Audio Jungle. Audio Jungle.
Team Yellow, five, five, both your legs back. Team Yellow, six. Team Yellow, six. Team Yellow, seven. Team Yellow, eight. Team Yellow, nine. Team Yellow, ten. Team Yellow, eleven. Team Yellow, twelve. Give a big round of applause. Thank you all, dear Team Yellow, Government Yoga Naturopathy Medical College and Hospital. Thank you all for the formation. Thank you so much.
Thank you, green team and yellow team. Kindly disperse slowly and assemble. We are having a stage event.
Team Yellow, please relax yourself. Thank you all for your kind cooperation. Team Yellow, thank you.
Now we have, we have a formal inauguration now. Kindly cooperate. Remain silent.
Team Yellow, join the food. Team Yellow, join the food. Team Yellow, join us for food.
Relax, relax. We have a
Team Yellow, join for food.
Doctor Ananyani, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. We have an inauguration. அமைதியா போறவங்க போட்டோம், நீங்க விட்டுருங்க. Thank you.
Check, check.
இப்பொழுது நாம் அனைவரும் காத்திருந்தபடி.
வணக்கம். ரொம்ப thanks. எப்படி வந்தது? How was the program? நல்லா இருந்ததா? ரொம்ப சூப்பரா பண்ணிருந்தீங்க. ட்ரோன்ல வந்து இதை பாத்தீங்களா? Okay, thank you. நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணே. நம்ம சாப்பிட்டது செரிமானம் ஆகி பசித்து சாப்பிட்டாவே நோய் வராது. ஆயுஷ் நமது பாரதத்தின் பாரம்பரிய உணவு முறை. இதில் யோகா அண்ட் நேச்சுரோபதி பஞ்ச மகாபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயத்தை கொண்ட சிகிச்சை முறை. நமது உடம்பும் உடலும் பஞ்சபூதங்களால் ஆனது. சிறப்பு பஞ்சபூத கோயில்களும் உள்ளன. இது இந்த நேச்சுரோபதி, இயற்கை உணவகம், இயற்கை மருந்து மேல ஒரு பயங்கர பேஷனா பயங்கர பேஷனா எங்க பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் சொல்ற மகாவீர் போத்ரா, எங்க ஆளுநர், மாவட்டம் த்ரீ டூ த்ரீ த்ரீ ஆளுநர், இதை வந்து ஒரு பெரிய ரேலியா பண்ணி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இதை வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளா இதே பேச்சா இதை ஏற்பாடு பண்ணணும். இதை வந்து Government Yoga and Naturopathy College அவங்களுடைய பிரின்சிபல் மனவாளன் சார் மூலமா இதுக்கு பர்மிஷன் நம்மளோட சேர்ந்து இணைந்து செய்வதற்காக அவரை அழைத்து இந்த மெகா இந்த இந்த மெகா ரேலி பிளஸ் ரெக்கார்டு, இது மட்டும் ஒரு ரெக்கார்டு மட்டும் இல்ல, இன்னும் மண் குளியல், வாழை இலை குளியலுக்கு ரெக்கார்டு செய்ய போறோம். இதற்கு உந்துதலாக இருந்த நமது ஆளுநர் திரு மகாவீர் போத்ரா அவர்களை முதல் கண் வரவேற்கிறேன். Welcome sir. நம்ம P D G Nassar, Although he was busy, ரெண்டு மூணு நாளா கண்டினியூஸா டிராவல்ல இருந்தாலும் இன்னைக்கு இந்த ஒரு இவ்வளவு பெரிய விழா எடுக்கும் போது நாமும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று வந்த ஐயா உங்களுக்கு வரவேற்கிறோம்.
Okay, ah ready மட்டும்.
Thank you. நல்லாசிரியர், Speaker, Tamil Nadu Legislative Assembly sir, நாங்க வந்து உங்களை அழைக்கும் போது நீங்க வெளியூர்ல இருந்தீங்க. இருந்தாலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று நேத்து சாயந்தரம் வர வேண்டிய நீங்க, இ- இ- இன்னைக்கு காலையில வர வேண்டிய நீங்க நேத்து சாயந்தரமே ஊர்ல இருந்து வந்து தங்கி காலையில சீக்கிரமா எந்திரிச்சு ஏழரை மணிக்கு இந்த விழாவை சிறப்பிக்க நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா. ரொம்ப இந்த ரெக்கார்ட்ல நீங்க எங்களோட இருக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. ரொம்ப நன்றி சார், ரொம்ப thank you.
Morning, everyone. I'm Ramya, yoga instructor and a founder of Ramya's Yoga Ikyam and a member of Tamil Nadu Yoga Committee, then educator in a Nova World Record. Nova World Record, it's a unique annual publication that captures remarkable achievements of individuals, like or individual person, இல்ல group of people or organization, என்ன விதமான achievements ட்ரூவா பண்ணாலும் the Nova World Record is here to showcase your achievements. உங்க சாதனைகளை வேர்ல்ட் வைடா கொண்டு போறதுக்காக Nova World Record will be there every time. Okay, now uh, இப்போ நடந்த எங்க சார் எனக்கு எஸ், now இப்போ நடந்த இந்த அட்டம்ப்ட்டுக்கு let's distribute for certificate to Rotary District three two three three Governor Rotarian Mahavir Botra and past District Governor Rotarian I S A K Nazar. I request you to get the certification from us.
இந்த ஒரு அருமையான வேர்ல்ட் ரெக்கார்ட் மொமெண்ட்ல நம்ம ஸ்பீக்கர் மூலியமாக இவங்க டீம் முன்னிலையில இந்த Nova world record team achieve பண்ணிருக்கோம். Ladies and gentlemen, give them a big applause. Thank you all for cooperating and making it a grand day today.
Nova World Records. The team is now handing over in the presence of Honorable Speaker to our Governor Rotarian Mahavir Bothra. Congratulations, Team Rotary and Team Yoga Medical College, Yoga and Naturopathy Medical College.
இன்னைக்கு வேர்ல்ட் ரெக்கார்டா இதை நாங்க ரெக்கார்ட் பண்றோம் சார். எங்க பேஜ்ல இன்னைக்கு நீங்க பண்ணது வேர்ல்ட் ரெக்கார்ட்.
இது வந்து இன்னைக்கு வேர்ல்ட் ரெக்கார்டா அவங்க பேஜ்ல இன்னைக்கு ரெக்கார்ட் பண்றாங்க. This will go world wide as a news. அடுத்ததாக நம்ம ரோட்டரிக்கு அவார்ட் கொடுத்த மாதிரி இந்த Naturopathy and Yoga Medical College, government medical காலேஜுக்கும் அவங்க அவார்ட் தர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. Yes, please go ahead.
So, a very good morning to one and all present here. I'm Aarti, a yoga instructor, a franchise head of Anahata Yoga Academy, and an adjudicator in Nova World of Book Records. It is an honor to be a part of this mo- momentous occasion celebrating the pursuit of wellness and naturopathy. Today, we come together to witness the remarkable achievement and to celebrate the spirit of naturopathy and yoga. As an educator, I'm excited to evaluate the record attempts and to acknowledge the participants' hard work and their dedication. And coming to the college, the students and the youngsters. So it is a big, big, big uh, world record. You guys did it very easily. So ஒரு six hundred plus participants ஓட இவ்வளோ ஈஸியா, இவ்வளோ ஷார்ட் ஸ்பேன்ல இதை அச்சீவ் பண்ண முடியாது. And with the help of Rotary Club and the college, government college, you guys did it. And a special mention to super youngsters who is above fifty years of age. So ரொம்ப சூப்பரா பண்ணீங்க with smiling face. எந்த இடத்துலயும் யாரும் சோர்ந்து போல. So it is a very good thing. And uh, okay, இப்போ எல்லாரும் கொஞ்சம் டயர்டா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்து எனர்ஜைஸ் பண்ணலாமா? ஸோ அப்படிங்களா sir? Okay. So okay, let's give an award. This is for Government Yoga Naturopathy College and Hospital Principal Doctor Manavalan sir, Doctor Venkateshan and team Government Yoga and Naturopathy College and Hospital.
Give them a big round of applause, ladies and gentlemen. It is not an ordinary effort. What a day we have had, a healthy morning on a Sunday morning, gathering in large numbers. Congratulations to the team from Yoga and Naturopathy Medical College. இதுல ஒரு ஒரு நபருக்கும் இதுல முக்கியமான பங்கு இருக்கு, மேடையில இருக்கிறவங்க தவிர.